வணக்கம். இந்தியா சீனா உறவுல புது அத்தியாயம் மாதிரி தெரியுது. சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி வந்திருக்காரு. இந்த சந்திப்பு ஏன் இப்ப முக்கியம், இதுக்கு பின்னணி என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
நிச்சயமா. ஏன்னா உங்களுக்கே தெரியும், கடந்த சில வருஷமா ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல நிலைமை சரியில்லை, ஒரே பதற்றம்.
எல்லை பிரச்சனை, படைகளை குவிச்சது.
கரெக்ட். அப்புறம் விமான சேவைகள்லாம் நிறுத்துனாங்க, நிறைய ஆப்ஸ் தடை பண்ணாங்க, விசா கட்டுப்பாடுகள், முதலீடுகள்ல கூட ஒரு சந்தேகம். இப்படி உறவு ரொம்பவே மோசமா இருந்துச்சு.
எத்தனையோ சுற்று பேச்சுவார்த்தை நடந்துச்சு, ஆனா பெருசா ஒன்னும் நடக்கல.
ஆமா, பலன் தரல. அப்படி இருக்கும்போது இப்போ வாங் யி வந்தது கண்டிப்பா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
சரி, அப்போ இந்த சந்திப்புல என்னதான் பேசினாங்க? நம்ம வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை வாங் யி சந்திச்சாரு இல்லையா? நம்ம தரப்புல என்ன நிலைப்பாடு?
அமைச்சர் ஜெய்சங்கர் ரொம்ப நேரடியா சொல்லப்போனா வெளிப்படையா பேசினாரு. உறவுகள்ல ஒரு டிரான்ஸ்பரன்சி, ஒரு ஆக்கப்பூர்வமான போக்கு வேணும்னு சொன்னாரு. குறிப்பா அந்த மூணு பரஸ்பரங்கள் பத்தி சொன்னாரு. அதாவது பரஸ்பர மரியாதை, பரஸ்பர உணர்திறன், அப்புறம் பரஸ்பர நலன். இதுதான் உறவுக்கு அடிப்படைன்னு அழுத்தமா சொன்னாரு.
ஓஹோ.
இது மூலயமா எல்லை விஷயத்துல எங்களோட உணர்வுகளை நீங்க மதிக்கணும்னு சீனாவுக்கு ஒரு சிக்னல் கொடுத்த மாதிரி. அப்புறம் வேறுபாடுகள் சண்டையா மாறக்கூடாது, போட்டி பகைமையா மாறக்கூடாதுன்னு சொன்னாரு. இது நம்மளோட ஸ்டாண்டர்ட் பொசிஷன் தான்.
சீனா தரப்புல வாங் யி என்ன சொன்னாரு? அவரோட கருத்துக்கள் எப்படி இருந்துச்சு?
அவரும் அமைதி, நல்லுறவு இதோட அவசியத்தை பத்தி பேசினாரு. எல்லை பகுதிகளில் அமைதியும் ஸ்திரத்தன்மையும் முக்கியம்னு சொன்னார். அப்புறம் இந்திய யாத்ரீகர்களுக்கான கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை திரும்ப ஆரம்பிக்கிறத பத்தியும் சொன்னாரு. ரெண்டு நாடுகளும் நம்பிக்கையை வளர்க்கணும், தேவையில்லாத தடைகளை நீக்கணும், ஒத்துழைப்பு அதிகப்படுத்தணும், ஒருத்தரோட வளர்ச்சிக்கு இன்னொருத்தர் உதவணும்னு பேசினாரு.
கேட்க நல்லதா இருக்கு. ரெண்டு பேருமே பாசிட்டிவா பேசியிருக்காங்க. ஆனா இத்தனை நாளா இல்லாத ஒரு இணக்கம் திடீர்னு வர காரணம் என்ன? இதுக்கு பின்னால வேற எதுவும் இருக்கா?
இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பலரும் யோசிக்காத ஒரு விஷயம், டொனால்டு ட்ரம்ப். ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா அமெரிக்க முன்னாள் அதிபர் ட்ரம்போட சில கொள்கைகள் தான் மறைமுகமா இதுக்கு ஒரு உந்துதலா இருந்திருக்கு. அவர் இந்தியா மேல வர்த்தக வரிகள் போட்டார் இல்லையா, 25%, 50% வரைக்கும். அது மட்டும் இல்லாம நாம ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கினதுக்காக கூடுதல் அபராதம்னு எல்லாம் சொன்னாரு. இதே மாதிரி சீனா மேலையும் அவரோட வர்த்தக போர் இருந்துச்சு. அப்போ இந்த ட்ரம்போட நடவடிக்கைகள், குறிப்பா வர்த்தக ரீதியா கொடுத்த அழுத்தம் இந்தியாவையும் சீனாவையும் சொல்லப்போனா ஒரே மாதிரி பாதிச்சது. ரெண்டு பேருமே அமெரிக்காவோட இந்த திடீர் நடவடிக்கைகளால பாதிக்கப்பட்டாங்க. இதனால இந்த ட்ரம்ப் பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு ஒரு பொதுவான பிரச்சனையா ஆயிடுச்சு. வாஷிங்டனோட இந்த அழுத்தத்தை ரெண்டு பேருமே உணர்ந்ததால அவங்களுக்குள்ள ஒரு தற்காலிக பொதுவான புரிதல் இல்ல ஒரு தேவை உருவாகிடுச்சு. ட்ரம்ப் தெரியாமலேயே இவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் பக்கத்துல கொண்டு வந்துட்டாரு. இது ஒரு மாதிரி ஜியோ பொலிட்டிக்கல் ஐரணி.
இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான கோணம். சரி, இந்த பின்னணியில பார்க்கும்போது உறவுல உண்மையிலே முன்னேற்றம் தெரியுதா? சின்ன சின்ன விஷயங்களாவது நடக்குதா?
ஆமா, சில அறிகுறிகள் தெரியுது.
இப்ப பாருங்க, டெல்லிக்கும் பெய்ஜிங்க்கும் நேரடி விமான சேவைகளை திரும்ப ஆரம்பிக்க போறாங்கன்னு பேச்சு இருக்கு. ரெண்டு நாடுகளும் சுற்றுலா விசாக்களை மறுபடியும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் நம்ம விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான யூரியா உரம் இருக்குல்ல, அதுக்கு சீனா போட்டிருந்த கட்டுப்பாடுகளை தளர்த்தி இருக்காங்க. அதோட கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கு இந்திய யாத்ரீகர்களை மறுபடியும் அனுமதிக்க சீனா ஓகே சொல்லியிருக்கு. இது தனித்தனியா பார்த்தா சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா எல்லாம் சேர்ந்து பார்க்கும்போது ஒரு பெரிய மாற்றத்தை காட்டுது.
இந்த சந்திப்பு நடந்த நேரமும் முக்கியமா பேசப்படுது. ஆகஸ்ட் கடைசியில.
நிச்சயமா ஆகஸ்ட் 31ஆம் தேதி நம்ம பிரதமர் மோடி சீனால இருக்கிற தியான்ஜின்க்கு போறாரு, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு SCO மாநாட்டுக்காக.
SCO summit.
ஆமா, இதுல சீனா, ரஷ்யா, இந்தியான்னு முக்கியமான நாடுகள்லாம் இருக்கு. 7 வருஷத்துக்கு பிறகு இதுதான் பிரதமரோட முதல் சீன பயணம். அங்க சீன அதிபர் ஷி ஜின்பிங்கையும் சந்திக்கிறாரு. அதனால இப்ப நடந்த வாங் யீயோட டெல்லி விசிட் அந்த பெரிய சந்திப்புக்கு ஒரு அடித்தளம் போடுற மாதிரி பார்க்கப்படுது.
இவ்ளோ பிரச்சனைகள், அவநம்பிக்கைக்கு நடுவுல நடந்த இந்த சந்திப்பு ஒரு முழுமையான உறவு சீரமைப்புக்கான அறிகுறியா எடுத்துக்கலாமா, இல்ல இது வேற மாதிரி?
இல்ல இல்ல, கண்டிப்பா இது ஒரு முழுமையான உறவு சீரமைப்புன்னு சொல்லிட முடியாது. இது ஒன்னும் மீண்டும் மலர்ந்த காதல் கதை மாதிரி கிடையாது. இது நலன்களின் அடிப்படையில, குறிப்பா அந்த வெளிப்புற அழுத்தங்கள் காரணமா ஏற்பட்ட ஒரு தந்திரோபாய இடைநிறுத்தம். ஆங்கிலத்துல சொன்னா ஒரு டாக்டிக்கல் பாஸ்.
தற்காலிக நிறுத்தம் மாதிரி.
கரெக்ட். அதாவது இப்போதைக்கு சண்டை வேணான்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் பின்வாங்குறாங்க. ஆனா முழுசா ஒருத்தர ஒருத்தர் நம்புறாங்கன்னு அர்த்தம் இல்ல. சீனா பாகிஸ்தான் உறவு, எல்லையில இன்னும் படைகள் இருக்கிறது, இந்த மாதிரி அடிப்படை பிரச்சனைகள் அப்படியே தான் இருக்கு.
அப்போ இப்போதைக்கு அவங்கள இணைக்கிற பொதுவான விஷயங்கள் என்ன? அந்த நலன்கள்
இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு 3 முக்கிய விஷயம். ஒன்னு, வர்த்தகம் தொடர்ந்து நடக்கணும், அது பாதிக்கப்படக்கூடாது.
சரி.
2, எல்லைகள்ல அமைதி வேணும். 3, வாஷிங்டன், அதாவது அமெரிக்காவோட பிடியிலிருந்து கொஞ்சம் விலகி தங்களோட வெளியுறவு கொள்கைகள்ல கொஞ்சம் சுதந்திரமா செயல்படணும். இந்த மூணுலையும் ரெண்டு பேருக்கும் ஒரு தற்காலிக பொதுவான நலன் இருக்கு.
இந்த சமீபத்திய நகர்வுகளை எப்படி பார்க்கலாம்?
இந்தியா சீனா உறவுல இப்ப நாம பாக்குற இந்த மாற்றம் பழைய பகையெல்லாம் மறந்து உருவானது இல்ல. இது ட்ரம்போட கொள்கைகள் மாதிரியான சில வெளிக்காரணங்களால உந்தப்பட்ட தற்காலிக நலன்களை அடிப்படையாக கொண்ட ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவ். இது முழுமையான நல்லிணக்கமோ ஆழமான நட்போ இல்ல. இது வெறும் ஒரு டாக்டிக்கல் பாஸ், ஒரு தந்திரோபாய இடைநிறுத்தம் மட்டும்தான்.
இது மறுபடியும் காட்டுது, புவிசார அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்ல, நண்பனும் இல்லன்னு. இந்த தற்காலிக நலன் சார்ந்த இணைக்கும் ரொம்ப நாளா இருக்கிற அடிப்படை வேறுபாடுகளையும் அவநம்பிக்கையையும் எவ்ளோ காலத்துக்கு தள்ளி வைக்கும்? இந்த டாக்டிக்கல் பாஸ் எவ்ளோ நாளைக்கு நீடிக்கும்?